தமிழக ஆளுநர் rnravi நான்கு நாட்கள் பயணமாக டெல்லிக்கு சென்று தமிழகம் திரும்பியிருக்கிறார். வந்ததுமே அண்ணா பல்கலை விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இந்த நிலையில் டெல்லி சென்ற வேளையில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வையும் சந்தித்து பேசியிருக்கிறார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பிரதமர் மோடியுடன் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் தமிழகம் குறித்து விவரமாக பேசியிருக்கிறார். amitshah விடம் முப்பது நிமிடங்களுக்கு மேல் பேசியிருக்கிறார். இதனை தமிழக ஆளும் தரப்பு உன்னிப்பாக கவனித்து வந்த நிலையில் ஆளும் தரப்பின் தலையில் இடியை இறக்கியுள்ளது ஆளுநரின் டெல்லி பயணம். ஆட்சிக்கே ஆபத்து என்ற செய்திதான் ஆளும் தரப்புக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி. இந்த ஆண்டு தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடிய போது தமிழக அரசு அளித்த உரையை முழுவதுமாக ஆளுநர் ரவி வாசிக்கவில்லை. அதைத் தொடர்ந்து ஆளுநர் வாசித்த பகுதிகள் சட்டமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டன. ஆளுநரும் பாதியிலேயே மன்றத்திலிருந்து கிளம்பிச் சென்றார். இந்த சூழலில் வருகிற ஜனவரி ஆறாம் தேதி கூடவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடர் குறித்தும் பிரதமருடன் ஆலோசித்திருக்கிறார் ஆளுநர் ரவி. கூடவே திமுக அரசை சேர்ந்த ஆறு அமைச்சர்கள் குறித்தும் விரிவான முக்கிய தரவுகளை அளித்திருக்கிறாரா. இது அறிவாலயம் தரப்பை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. பிரதமர் மோடியிடம் கொடுத்த ஃபைல்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த விவரங்கள் தான். மத்திய உளவுத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், தமிழகத்தில் உள்ள சில ஆர் டி ஐ அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் மூலமாக திரட்டிய ஆவணங்களை எல்லாம் பிரதமரிடம் அளித்திருக்கிறாராம் ரவி. மதுரையைச் சேர்ந்த அமைச்சர், ஆன்மீக அமைச்சர், தென் மாவட்ட இனிஷியல் அமைச்சர், தீப மாவட்ட அமைச்சர், முக்கண் அமைச்சர், அறிவாலய பெரியவர் ஆகியோரின் விவரங்கள் அந்த ஃபைலில் இருந்ததாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இதனிடையே பிரதமர் மோடியும் ஆளுநரும் ஆலோசித்துக் கொண்டிருந்த வேளையில் பிரதமர் மோடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அழைத்திருக்கிறார். பிரதமரின் இல்லத்திற்கு மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman வந்த பிறகு தமிழகம் குறித்தும் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய இடத்தின் மருமகன் குறித்தும் விரிவாக பேசப்பட்டிருக்கிறதா. மேலும் நக்சலைட்டுகள், சட்டம் ஒழுங்கு குறித்தும் பிரதமர் மோடியிடம் மற்றொரு ஃபைலை வழங்கியிருக்கிறார் ஆளுநர். இதனைத் தொடர்ந்து amitshah விடம் சட்டம் ஒழுங்கு குறித்து கொண்டு செல்லுங்கள் என்றிருக்கிறது பிரதமர் அலுவலகம். அன்றைய தினம் மாலையிலேயே amitshah வை சந்தித்த ஆளுநர் ரவி சட்டம் ஒழுங்கு குறித்தும் ஆறு அமைச்சர்கள் குறித்த விவரங்களையும் கொடுத்து விளக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. தமிழகத்தின் ஆறு அமைச்சர்கள் குறித்து ஆளுநர் அளித்திருக்கும் அந்த விவரங்களை விசாரிக்க சொல்லியிருக்கிறதாம் மத்திய அரசு. இன்னும் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் அண்ணாமலையும் இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்குமோ என மண்டையை பிய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆளும் தரப்பு. எப்போது வேண்டுமானாலும் தமிழக அரசியல் களம் மாறலாம் என்ற சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.